Welcome to my channel. இன்றைக்கி நம்ம குறுவினா பார்க்கலாம். இயற்கை சமநிலை என்றால் என்ன? மழைப்பொழிவு காரணமாக மண் பரப்பில் நீர் நிறைந்து தாவர உயிரினங்களும் விலங்கினங்களும் தோன்றின. இவ்வாறு சார்ந்து வாழும் இந்த உயிரினங்கள் அனைத்தும் ஒரு குழுவாக ஒன்றையொன்று சார்ந்து வாழ்கின்றன. இவற்றிற்கான உணவு சங்கிலியே இயற்கை சமநிலை எனப்படும். சார்க் அமைப்பில் இருக்கும் நாடுகள் யாவை? இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், மாலத்தீவு, மியான்மர், ஓமன், தாய்லாந்து. கார்பனற்ற ஆற்றல்கள் யாவை? சூரிய ஆற்றல், காற்று ஆற்றல், ஹைட்ரஜன் ஆற்றல், தாவர ஆற்றல் போன்றவை கார்பனற்ற ஆற்றல்கள் எனப்படும். பெருமழையை தாங்க இயற்கை தந்த அமைப்புகள் யாவை? குளம், குட்டை, ஏரி, ஆறு, வடிகால், வாய்க்கால்கள், வெள்ள சமவெளிகள் போன்றவையே பெருமழையை தாங்க இயற்கை தந்த அமைப்புகளாகும். பசுமை குடில் வாயுக்கள் என்பன யாவை? Carbon dioxide, methane, nitrous oxide, ozone, நீர்வாயு போன்றவை பசுமை குடில் வாயுக்கள் ஆகும். யுஎன்எஃப்சிசிசி என்பதன் விரிவாக்கம் என்ன? United Nations Framework Convention on Climate Changes. மழையை கணிக்கும் அறிகுறிகள் பற்றி எழுதுக. கார்மேகங்கள் சூரிய உதயத்திற்கு பதினைந்து இருபது நிமிடங்களுக்கு முன்னதாக கிழக்கு வானத்தில் தோன்றுதல். செம்மை நிற மேகங்கள். திடீர் புயல். காற்றின் திசை. இடி, மின்னல், பலமான காற்று. வானவில், முட்டைகளை சுமந்திருக்கும் எறும்புகள். பறக்கும் பருந்து. சூரியனை சுற்றி ஒளிவட்டம். வெப்பமும் ஈரப்பதமுமான வானிலை. தூசு பனிமூட்டம். பேரிடர்களிலிருந்து தற்காத்து கொள்ள மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாவை? பேரிடர் காலங்களில் தாங்கக்கூடியவையாக புதிய கட்டுமானங்களை அமைக்க வேண்டும். நீர்வழி பாதைகளுக்கான தெளிவான வரைபடம் உருவாக்கப்பட்டு அப்பாதைகளை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். சமூக காடுகள் வளர்ப்பு திட்டங்களை சமூக இயக்கமாக வளர்த்தெடுக்க வேண்டும். கடற்கரை ஓரங்களில் சதுப்பு நில காடுகளை வளர்த்தல் வேண்டும். வெள்ள சமவெளி என்றால் என்ன? அதன் பயன் யாது? வெள்ள சமவெளி என்பது ஆற்றின் நீரோட்ட வழியில் இயற்கை உருவாக்கிய காப்பரணாகும். ஆற்றின் ஓரங்களில் படியும் பொருட்களை ஆற்றங்கரை படிவு என்பர். படிகின்ற பொருள்களால் ஆற்று சமவெளியில் அடர்த்தியான மணலாலும் மே மேலும் சே சேற்றினாலும் அடுக்கு படிவம் உருவாகும். அப்படிவம் வெள்ளப்பெருக்கு காலங்களில் நீர் நீர் நீரை உறிஞ்சுவதால் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவது குறையும். நீர் மாசடைவதை தடுக்கும். வறட்சி காலங்களில் நீர்மட்டம் குறைந்து விட்டால் பாதுகாக்கும். உபரி நீர் கால்வாய்களும் வெள்ள காலங்களில் பயனடையும்.